அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் Nelliya Natchiappan. Village health food ஸ்டைலில் சின்ன வெங்காயம் காரக்குழம்பு தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ஒன்றுக்கு ரெண்டு தட்டு சோறு வந்து சாப்பிடலாம். ஏன்னா நம்ம வீட்டில் காய்கறி இல்லை. காய்கறி இல்லாதனால நம்ம சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையாக நாக்குக்கு நல்லா ருசியை தரேன் இந்த சின்ன வெங்காயம் காரக்குழம்பு. சின்ன வெங்காயம் காரக்குழம்பு எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நம்ம village health food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செஞ்சிருவோமா? வாங்க செஞ்சிருவோம். சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ரெடி பண்ண போறோம். எண்ணெய் இல்லாம மிளகா மல்லி வறுக்க வேண்டியது இருக்கு. அதுக்காக மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அரை தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் இல்லாமல் வெந்தயத்தை நல்லா பொரிய விட்டு
ரெண்டு பெருங்காய கட்டி சேர்த்துக்குவோம்.
அப்படியே பெருங்காய கட்டி எண்ணெய் இல்லாமல் அப்படியே வார்த்துக்கிறோம். அப்படியே
வர கொத்தமல்லி ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். மிளகு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் இல்லாமல் வறுத்து நீங்கள் எந்த கார குழம்பு நீங்கள் தயார் பண்ணாலும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
சீரகம் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். அரை தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்கிறேன்.
அடடடடா, சீரகம் மல்லி அப்படி எண்ணெய் இல்லாமல் வறுக்கையில் இப்போவே வாசனை நல்லா தூக்குது. அப்படியே
கருப்பு எள்ளு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த கருப்பு எள்ளையும் அப்படியே எண்ணெய் இல்லாமல் மண் கடாயில் வறுத்து
காரசாரமாக இருக்கிறதுக்கு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன்.
அப்படியே நல்லா மிதமான சூட்டில் தான் அப்படியே வறுத்துக்கிறோம். நம்ம சேர்த்த அனைத்த மிளகாய் மல்லி சீரகம் சோம்பு அனைத்துமே நல்லா எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கிட்டோம்.
எண்ணெய் இல்லாமல் வறுத்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கிறேன் பொடியா. நல்லா அரைச்சிக்கிட்டோம். அடடா, மூடியை திறந்த உடனே வாசமே ஒரு வித்தியாசமா இருக்கு. சின்ன வெங்காயம் காரக்குழம்பு நம்ம தயார் பண்றதுக்கு வெங்காயம் தேங்காய் எல்லாமே எண்ணெயில வதக்கி ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண வேண்டியிருக்கு. இதுக்காக மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். மண் கடாயில நம்ம ஊத்தின நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ உரிச்ச சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு அரை தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மூணு எனக்கு கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கிறேன்.
போட்ட சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும்.
அரை மூடி தேங்காயை சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செஞ்சாலும் சரி, நீங்கள் எந்த காரக்குழம்பு தயார் பண்ணாலும் இந்த மாதிரி தயார் பண்ணுங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயில் வதங்குதோ தேங்காயில் உள்ள அந்த எண்ணெயும் வெளியாகும். சின்ன வெங்காயம் காரக்குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த தக்காளி பழத்தை அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அப்படியே அருமையாக வெங்காயம், தேங்காய், தக்காளி பழம், பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம்.
அரை தேங்காய் மசாலாவை நல்லா மிக்சி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். நல்லா மை மையாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் மசாலாவை நல்லா மை போல் நல்லா அரைச்சிக்கிட்டோம். சின்ன வெங்காயம் காரக்குழம்பு இப்போ நம்ம கூட்டி வைக்க போகிறோம். மண்கடாயை வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் சின்ன வெங்காயம் காரக்குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா நான் அஞ்சு கரண்டி சேர்த்துக்கிறேன்.
நல்லெண்ணெய் நல்லா கொஞ்சம் தாராளமாக விடணும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
மண் கடாயில் ஊற்றின நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நல்லா காய்ச்சிருச்சு. இப்போ அரை தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அரை தேக்கரண்டி கடுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில சேர்த்தா சீரகம், கடுந்த பருப்பு, வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சின்ன வெங்காயத்துல இருக்கு. அதனால வந்து உரிச்ச சின்ன வெங்காயம் கால் கிலோ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல்லுப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சின்ன வெங்காயம் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. நம்ம சின்ன வெங்காயம் வெறும் வாயிலே நம்ம சாப்பிட்லாம். சின்ன வெங்காயம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள ரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ணும். இதய நோய் வந்து கண்டிப்பாக வந்து வராது. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது சின்ன வெங்காயத்தில். பேச்சுலர் அனைவருமே கண்டிப்பாக வந்து இந்த சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ஈஸியாக வந்து செய்திடலாம்.
மூணு எனக்கு கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கிறேன்.
கருவேப்பிலையை உருகி அப்படி சேர்த்துக்கிறேன். சேர்த்த கருவேப்பிலையை அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்குன்னு கிண்டி விடுறோம்.
உரிச்ச பூண்டு சின்ன வெங்காயம் காரக்குழம்புல சேர்த்தோம்னா நல்ல ருசியாகவும் அதே போல செரிமான சக்தியும் இருக்கு. உரிச்ச பூண்டு பதினஞ்சு சேர்த்துக்கிறேன்.
அப்படியே சேர்த்த பூண்டையும் வெங்காயத்தோட நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம். இந்த மாதிரி வெங்காய காரக்குழம்பு நம்ம தயார் பண்ணோம்னா குறைஞ்சது ரெண்டு தட்டுக்கு மேலே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு வந்து கெடாது. நம்ம சூடு பண்ணி வச்சுக்கலாம். ஐஸ் பாக்ஸில் வச்சிருந்தோம்னா குறைஞ்சது நம்ம ஒரு மாதம் வரை நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்தாதான் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
சின்ன வெங்காயமும் பூண்டு நல்லா எண்ணெயில வதங்கிருச்சு. மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். எண்ணெய் இல்லாம வறுத்து மிக்சியில அரைச்ச மசாலாவை ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம வைக்கிற சின்ன வெங்காயம் காரக்குழம்பு நல்லா கலரா இருக்கிறதுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த மசாலாவை அப்படியே எண்ணெயில் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிறோம். மசாலாவை எண்ணெய் இல்லாமல் வறுத்து நம்ம சேர்த்தாவே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிட்டோம்.
சின்ன வெங்காயம் காரக்குழம்பு நல்லா புளிப்புக்காக
கால் லிட்டரு தண்ணியில் எலுமிச்சம்பழம் சைஸு புளியை கரைச்சி அப்படியே சேர்த்துக்கிறோம். சேர்த்த புளி தண்ணியை அப்படியே மசாலாவோட அப்படியே கிண்டி விட்டு நம்ம சேர்த்த புளி தண்ணியும் மசாலாவும் நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். நல்லா கொதிச்சு நல்லா வத்திருச்சு.
நல்லா கார சரப்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்க சின்ன வெங்காயம் கார குழம்புல இப்போ அரைச்ச தேங்காய் மசாலா வந்து சேர்த்துக்கிறோம்.
சேர்த்த தேங்காய் மசாலாவை அப்படியே நல்லா கிண்டி விடுறோம். வெங்காய காரக்குழம்பு இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி, சாதம் அனைத்து சாதத்துக்கும் அருமையாக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும்.
நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா அப்படியே நல்லா கார சாரமும் நல்லா கொதிச்சு நல்லா வத்திருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதுல வெங்காய காரக்குழம்புக்கு நம்ம ஏற்கனவே நம்ம கல் உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். கல் உப்பு வந்து பத்தலை, இப்போ அரை தேக்கரண்டி கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த கல் உப்பை அப்படியே நல்லா கிண்டி விட்டு
ஒரு தட்டு சோறு சாப்பிடலாமா அல்லது ரெண்டு தட்டு சோறு சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி அப்படி மனசு தோணுது. ஊரே மணக்கிற மாதிரி இருக்கு. இன்னமும் நாக்குக்கு ருசி ஏத்துறதுக்கு அஞ்சு பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு அம்மியில கந்தல் கதக்கமா அரைச்சு இப்ப சேர்த்துக்கிறேன். சேர்த்தா அப்படி இருக்குமுங்க.
பூண்டு, சீரகம், மிளகு இந்த மாதிரி எந்த கார குழம்பு நீங்கள் வச்சாலும் இந்த மாதிரி கடைசியில் தட்டி போட்டு அப்படி வச்சாலுங்க இருக்குது கார குழம்பு. கார குழம்பு சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம சேர்த்த பூண்டு, மிளகு, சீரகம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு.
கடைசியாக கொத்தமல்லி தலையை வந்து சேர்த்துக்குவோம்.
அப்படியே இவ்வளோ தூவி வெளியூர் பயணம் செய்யல இந்த மாதிரி சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செய்து கொண்டு போனீங்கன்னா கைப்படாமல் இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு இருக்கும். அருமையான சின்ன வெங்காயம் காரக்குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ஊரே மணக்கிற மாதிரி நம்ம சின்ன வெங்காயம் காரக்குழம்பு அவ்வளோ அருமையாக பண்ணிட்டான். நீங்களும் வாங்க சாப்பிட்டு ருசிச்சிருவோம். நம்ம வச்ச சின்ன வெங்காயம் கார குழம்ப அப்படியே சோத்துல அப்படியே நல்லா பெரட்டி அப்படியே உருட்டி சின்ன வெங்காயம் கார குழம்பு, ஆஹா சொல்லவே வார்த்தை இல்லை. இவனே செஞ்ச சின்ன வெங்காயம் கார குழம்பு இவனே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறான்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்காதீங்க. நம்ம village healthy food ஸ்டைலில் சின்ன வெங்காயம் காரக்குழம்பு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. அப்புறம் என்ன நண்பர்களே, நமது village healthy food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.